தங்கள் ரசனையால் தமிழ் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த எபிசோடில் நாம் விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் ஜே.கே. சந்துருவுடைய படைப்பில் கீர்த்தி சுரேஷோட நடிப்பில் ஒரு டார்க் காமெடி படமாக நம்ம ஊர் திரையரங்குகளிலும் ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய ரிவால்வர் ரீட்டா படம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இப்போ தான் நீங்கள் புதுசாக நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்து இந்த வீடியோ பார்த்து முடிச்சோன்னா இந்த வீடியோக்கு சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்லையும் சொல்லுங்கள். ரிவால்வர் ரீட்டா இந்த படத்தோட கதை அப்படின்னு எடுத்தோம்னா ரொம்ப சிம்பிளான ஸ்டோரி தாங்க. கதாநாயகி தன்னுடைய பிறந்த நாளை ஒரு நாள் ஜாலியாக தான் வீட்டில் கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க நினைக்கிற அன்னைக்கே அவங்க வீட்டில் ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்தது. இதுக்கப்புறம் ஐயோ பிறந்த நாள் கொண்டாட்டமா, அதெல்லாம் வேணாண்டா, இந்த சம்பவத்திலிருந்து தப்பிச்சா போதுமே அப்படின்னு சாதுரியமா யோசிக்கக்கூடிய கதாநாயகி. இதுக்கப்புறம் கதாநாயகிக்கும் கதாநாயகியோட குடும்பத்துக்கும் அங்க நடக்கக்கூடிய சம்பவத்திலும் என்னதான் நடக்குது அப்படிங்கிறதான் இந்த ரிவால்வர் ரீட்டா படத்தினுடைய கதை. இந்த கதையை பொறுத்த மட்டும் இது ஒரு டார்க் காமெடி படம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் படத்தினுடைய பிரதான பிரச்சனையாக நாம் பார்க்கறது, படத்தில் காமெடி இருக்குது. ஆனால் அந்த காமெடியில், அதாவது பொதுவாக டார்க் காமெடினா அதுக்குன்னு ஒரு சிக்னேச்சர் இருக்குது. படத்தில் வந்து ரொம்ப பரபரப்பாக பதபதப்பாக படம் பார்க்குற நமக்கும் அந்த நடிகர்களுடைய அந்த ஆக்ஷன் ரியாக்ஷன், அதாவது இன்னும் சொல்லப்போனால் ஒரு படபடப்பை ஏற்படுத்தி ஒரு சிரிப்பை கொண்டு வரணும், அதுதான் டார்க் காமெடி. இந்த படத்தில் அந்த மாதிரி ஒரு எந்த விஷயமும் இல்லை. டார்க் காமெடி படம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ்வலாக பண்ணக்கூடிய பிளைனான காமெடி சீக்வன்ஸ் தான் நிறைய இடத்துல பண்ணுறாங்க. படத்தில் நடிகர்களுக்கு பஞ்சமில்லை. ஒரு பக்கம் Keerthi Suresh, இன்னொரு பக்கம் Radhika Sarathkumar, இன்னொரு பக்கம் சூப்பர் சுப்ராயன், ரெடின் கிங்ஸ்லி, இன்னும் சொல்லப்போனால் ரமேஷ் சக்கரவர்த்தின்னு ஒரு நட்சத்திர பட்டாளத்தை உள்ள போட்டு எடுத்திருக்காங்க. இதுல யாருமே அந்த டார்க் காமெடி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜானருக்குள்ள நடித்த மாதிரி எனக்கு பெருசா எந்த இடத்துலையுமே தெரியலைங்க. இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட முன்ன பின்ன அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு கொஞ்சம் தட்டி தட்டி ஓட்டிட்டாங்க. அதெல்லாம் ஓரளவுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் செகண்ட் ஹாஃபுக்கு மேலே இந்த படத்தை எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு தெரியாமல் விழிப்பெதுங்கி நின்று இருப்பாங்க போல இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த ஸ்டோரி ஆகட்டும், அந்த ஸ்டோரிக்குள்ளே வரக்கூடிய ஸ்க்ரீன் பிளே நேரேஷன் ஆகட்டும், அதே மாதிரி அந்த படத்தில் வரக்கூடிய நடிகர்களுடைய நடிப்பாகட்டும். கீர்த்தி சுரேஷை பற்றி நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க நல்லா நடிச்சிருவாங்க. ஆனால் அந்த நடிப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒவ்வொரு கதாபாத்திரமும் எழுதப்பட்ட விதமாகட்டும், அந்த கதாபாத்திரத்துக்கிட்ட இவங்க வேலை வாங்கின விதமாகட்டும், அதே மாதிரி அந்த ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கு இப்போ உதாரணத்துக்கு சூப்பர் சுப்ராயன் இருக்காரு, ரெடின் கிங்ஸ்லையும் வராரு, அதே மாதிரி Radhika Sarathkumar அவங்களுடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் ஆகட்டும், எந்த இடத்துலையும் பெருசாக ஸ்க்ரீனோட நம்மளால் கனெக்ட் ஆகவே முடியல அப்படிங்கிறதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இந்த படத்தில் நான் பார்க்குறேன். ஒருவேளை நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லலாம். பட் இருந்தாலுமே என்னுடைய ஒப்பீனியன் என்னன்னா இந்த படத்துக்கு இதுதான். ஏன்னா இது பொதுவாக ஒரு ஃபீமேல் கேரக்டரை ஒரு லீட் ரோலாக வச்சு எடுத்துகிட்டு போகும்போது ஒன்றும் அதில் ஆக்ஷன் இருக்கணும், அது நம்பும்படி இருக்கணும். அப்படி இல்லையா இப்போ இது டார்க் காமெடி அப்படின்னா அந்த டார்க் காமெடிக்கு உண்டான சீக்வன்சஸ் எல்லாம் உள்ளே இருக்கணும். அந்த அளவுக்கு பெருசாக எதுவுமே இல்லாமல், அதாவது மசாலாவே இல்லாமல் ஒரு மசாலா படம் அப்படின்னு சொன்னால் நம்மளால் நம்ப முடியுமா? அந்த மாதிரி தான் இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி, செகண்ட் ஹாஃபும் சரி, கிளைமேக்ஸும் சரி இருந்தது. அதுவும் ஒரு டெட் பாடியை வச்சு ஒரு சில விஷயங்கள் கன்வே பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அப்படியா சரி நீங்கள் கன்வே பண்ணி அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, நாங்கள் அப்படியே கொஞ்சம் வெளியே போயிட்டு வரோம், அந்த மூமெண்ட்ஸும் படத்தில் இருக்கத்தான் செஞ்சது. அதே மாதிரி இந்த படத்தில் Radhika Sarathkumar அவங்களோட நடிப்பு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களோட நடிப்பு ஒரு 2-3 இடத்துல ரொம்ப பக்காவாக இருந்தது. அவங்களோட டயலாக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக கனெக்ட் ஆகும்படி இருந்தது. ஒரு 3 இடத்துல அவ்வளோதான். அதையும் தாண்டி பெருசாக எதுவுமே இந்த படத்தில் இல்லை அப்படின்னு தான் நாம சொல்லி ஆகணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரிவால்வர் ரீட்டா ரொம்ப நீட்டாக இருக்கும் அப்படின்னு நம்பி தான் நான் போனேன். ஆனால் அது நீட்டாலாம் இல்லை, ஏண்டா போனோம் அப்படின்னு நம்மளை கொஞ்சம் காண்டேத்தும் விதமாகவும் இருந்தது அப்படின்னு நாம் சொல்லலாம். ஒருவேளை இந்த விமர்சனத்துக்கு அப்புறம் நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா எப்படி இருந்ததுங்கிற தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.